பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்பட்டுள்ள இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கி வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ் வணக்கம், மேலும் விவரம்.
பிரியங்கா வணக்கம். தற்போது சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடைபெறக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை நிகழ்ச்சியில் இந்த ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டு வருகின்றது. கிட்டத்தட்ட நாம் இரண்டாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி ஏழு ஆசிரியர்களுக்கான இந்த பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுகிறது. இந்த பணி நியமன ஆணைகள் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு வழங்கப்படக்கூடிய காரணத்தினால் ஆசிரியர் சமுதாயம் குறிப்பாக இந்த டெட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு நுழைவுத் தேர்வுகளை எழுதி ஆசிரியர் பணிக்காக செல்ல வேண்டும் என காத்திருப்பவர்களுக்கு இது ஒரு மிகுந்த மகிழ்ச்சியான செய்தியாக பதிவாகி இருக்கின்றது. பல ஆயிரக்கணக்கான பேர், அதாவது கிட்டத்தட்ட எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் டெட் தேர்வு எழுதி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு பெரிய அளவிலே ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்படவில்லை. அவ்வப்போது சிறு சிறு பணி நியமனங்கள் செய்யப்பட்டாலும் கூட ஒரு பல்க் அப்பாயின்மெண்ட் என்ற அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி ஏழு ஆசிரியர்கள் இன்றைக்கு பணி நியமனம் செய்யப்படுகின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக இவர்களுக்கான தேர்வு நடத்தப்பட்டது. இவர்களுக்கான தேர்வு எழுதி ரிசல்ட்ஸ் வெளியிட்டு நேர்முக தேர்வு போன்றவையெல்லாம் நடத்தப்பட்டு தற்போது இந்த பணி நியமன ஆணைகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கி வருகின்றார். இந்த நிகழ்ச்சியிலே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையினுடைய பல்வேறு துறை சார்ந்த இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள், மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள் உள்ளிட்டோரெல்லாம் பங்கேற்றிருக்கின்றார்கள். இந்த தேர்வை பொறுத்தவரையிலே இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த தேர்வினை எழுதியிருந்தார்கள். அவர்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட இந்த இரண்டாயிரத்தி நானூறு பேர் தான் தற்போது பணி நியமன ஆணைகளை பெறுகிறார்கள். அமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதியை பொறுத்தவரையிலே நாங்கள் ஆசிரியர் சமுதாயத்திற்கு என்றும் துணை நிற்போம். தொடர்ச்சியாக ஆசிரியர்களின் கோரிக்கைகள் பல இருக்கின்றது, அவற்றையும் பரிசீலித்து வருகின்றோம். நிச்சயமாக உங்களுக்கு தமிழக அரசு உடன் நிற்கும் என்ற உத்தரவாதத்தையும் அவர் இந்த கூட்டத்திலே பேசும்போது தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.